உன் கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒருவர் உனக்கான முடிவை தரப்போகிறார். அலட்சியப்படுத்தி விடாதே. நீ புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நாளும் எனக்கு எதிராக ஒருவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு கையிலே கிடைக்கக்கூடாது என்பதில் அவர் என்னோடு போட்டி போட்டு கொண்டே இருக்கிறார். அம்மா, நான் எந்த இடத்திற்குத்தான் செல்வது? என்னுடைய வேலைகளை கவனிக்கும் போதும் கூட அந்த வேலையில் எனக்கு எப்படியாவது அவப்பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை தாண்டி எனக்கான வேலையில் போட்டி போட்டு அவர் நல்பெயரை வாங்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த வேலையில் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று சில பிள்ளைகள் என்னிடம் வருந்துகிறார்கள். இன்னொரு பிள்ளைகளோ, அம்மா, நான் படிக்கும் இடத்திலே எனக்கு படிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைத்திருக்கும் பட்சத்திலும் அதற்கு முன்பாகவே என்னை எனக்கான விஷயத்தில் ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பதை தாண்டி எனக்கா எதிராக இருப்பவரோ எப்படியாவது என்னை முந்திவிட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று நினைக்கின்றாய். ஓடுகின்ற ஓட்டப்பந்தயம் என்பது தனியாக ஓடினால் எப்படி தங்க பிள்ளையே ஜெயிக்க முடியும்? நம்முடன் யாராவது ஓடினால் மட்டும்தானே யார் ஜெயிக்கிறார்கள் யார் தோற்கிறார்கள் என்பது புரிய வரும். அப்போதுதானே நமக்கும் ஒரு வைராக்கியம் பிறக்கும். நாம் இதில் ஜெயித்துதான் ஆக வேண்டும். அவர் நமக்கு முன்னால் பயணிக்கிறார். அப்படியென்றால் நாம் அவருடன் சேர்ந்து பயணிப்பதற்கு, அவருடன் முந்திக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதில் நாமும் திட்டத்தை தீட்டிக் கொண்டிருப்போம் அல்லவா? அதுதான் வாழ்க்கை. இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு யாருமில்லாத தனிமையின் காட்டில் நீ ஜெயித்து என்ன செய்ய போகிறாய்? உன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற முயற்சியில்தானே நீ ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையை அங்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றுதானே நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஆளில்லாத காட்டில் பயணம் செய்தால் ஒன்றுமே நடக்காது. என் பிள்ளையே, சுற்றமும் சொந்தமும் சூழ உன் வாழ்க்கை பயணத்தை தைரியமாக முன்னெடுத்து செல். நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு ஜெயிக்க வைப்பதற்குத்தான் உனக்கு நம்பிக்கையூட்டும் வகையில் உன் வாழ்க்கையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே. அது மட்டுமல்ல, நீயோ இப்பொழுது அதர்மங்கள் அல்லவா தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. எனக்கான நியாயமான செயல்கள் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று சிந்திக்கிறாய். யார் சொன்னது உனக்கானது நடக்கவில்லை என்று?
சிறிதளவேனும் அவர்களும் சந்தோஷப்படட்டும் என்பதற்காகத்தான் அந்த வழியை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அவர்கள் அந்த சந்தோஷத்தை சந்தோஷம் என்று நினைக்கின்றார்கள். அந்த சந்தோஷத்தை வழியாகத்தான் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றேன் என்பது புரிய வைக்கும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் எப்பொழுதும் என் பிள்ளைகள் அங்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும் தான் உன்னை சுற்றி சில நபர்களை வைத்திருக்கின்றேன். நீயோ யார் சொன்னாலும் எது சொன்னாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? அதைத்தான் நான் வேண்டாம் என்று சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பயணத்தை நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு எப்படியெல்லாம் அதை தடைப்படுத்தி காட்டுகிறேனோ அது தடைப்பட்டு கொண்டிருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. யார் சொன்னது தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது அன்று, அது வெற்றிக்கான படியை அடியெடுத்து வைக்கின்றது என்று உனக்கு உணர வைக்கும் நேர காலம் வந்து விட்டது. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டிருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்தில் நீ ஜெயிக்க முடியும். சிறிதளவேனும் சோர்ந்து விட்டால், சிறிதளவேனும் தளர்ந்து விட்டால் உன் செயல்களை செய்வதற்கு உனக்கு பதிலாக முந்திக் கொண்டு ஒருவர் செயல்பட்டு விடுவார் என்பதுதான் உண்மை. உண்மை என்பது உனக்கு உருவாக்கப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் நீ அவரை முந்திக் கொண்டுதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையும் எண்ணத்தையும் நான் அறிந்து கொள்ளாமல் செயல்படுகிறேனோ என்று எண்ணாதே. அந்த ஆசையை உனக்குள் நிரந்தரமாக்குவதற்குத்தான் சில செயல்களை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்ன இன்னல்கள் வந்தாலும் என்ன சோதனைகள் வந்தாலும் இது தலைவிதிப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாமல் இந்த விஷயத்தையும் தாண்டி எனக்கான வாழ்க்கையில் என்னை ஜெயிக்க வைப்பது, என்னை வழிநடத்துவது என் வராகி தாய் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு பார். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் இவ்வளவு பெரிய போராட்டத்தை அங்கு முன்னெடுத்துச் செல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் வழியை நான் உணராமல் இருப்பேனா? உன் மனதிற்குள் இருக்கின்ற சொல்லும் செயலும் நான் உன்னாக்காக உருவாக்கப்பட்டது. அந்த சொல்லையும் செயலையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தந்திருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? எதை எதையோ எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் உன் கண்ணில் நான் படும் உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வருவதாகவும் வந்து கொண்டு இருக்கின்றது. சுப காரியம் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று நினைக்காதே. அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும் தருணத்தை உருவாக்குவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். மனதில் எழுகின்ற பிரச்சனை எல்லாம் பிரச்சனை என்று நினைத்து கொண்டு நீ மனதோடு அங்கு ரகசியம் வைத்து கொண்டு இருக்காதே. அந்த ரகசியத்தை நீ என்னிடம் ஒப்படைத்து விடு. அந்த ரகசியத்தை என் வாழ்க்கையில் எப்படி நான் ஜெயிக்கப் போகிறேன் என்று அதை செயல்படுத்தி கொண்டே இரு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ ஏது நினைப்பார்களோ என்று உன் முடிவை எடுக்க நீ தவறி விடாதே. உன் முடிவை எடுப்பதற்கு நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் பிறந்திருக்கின்றாய். ஜெயிக்க வைப்பதற்குத்தான் என் வராகி அம்மா என் கூட இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக நம்பு. உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் வடித்தவர்களை பார்த்து கொண்டு நான் அமைதி காத்து கொள்வேனோ என்று எண்ண வேண்டாம். என் தங்க பிள்ளையே, அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை நிலைக்கச் செய்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்வதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் நினைத்ததை நினைத்தபடி நான் செயல்படுத்தப் போகிறேன். வெற்றி உனக்கு தான் என் தங்க பிள்ளையே.
உன் வெற்றியை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது நடக்க இருக்கும் செயல்கள் நீ வெற்றியை சூழ்ந்து தான் கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, உன்னை வாழ்க்கையில் எப்படியாவது வீழ்த்தித்தான் ஆக வேண்டும் என்று நினைக்கின்றவர் மத்தியில் சற்றும் எதிர்பாராத நிகழ்வை உனக்கு நடத்தி தந்து உன் கனவை நிஜமாக்குவதற்காக இந்த வாராகி வாராகி நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்ற விஷயத்தை மட்டுமே நினைத்து கொள்ளாதே. உனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். எவ்வளவு பெரிய காரியத்தை எளிதாக நடத்தி தர இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது எனக்கு நல்லது நடந்தால் போதும் என்று தானே என் பிள்ளைகள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வெற்றியை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ போதும் போதும் என்று சொல்கின்ற அளவுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிலையானதாக மாற்றுவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற நிகழ்வினை உனக்கு எதிர்பார்க்கின்ற தருணமாக நடத்தி தர வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எவ்வளவு பெரிய காரியம் உனக்கு எளிதாக நடக்கப் போகிறது தெரியுமா? நீ சற்றும் எதிர்பாராத ஒருவரின் மூலம் உன் கனவை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கும் இந்த தாயை எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே.
உன் நிலைமையை பற்றி நான் அறிந்து விட்டும் புரிந்துவிட்ட பிறகும் தானே உன் கடினமான சூழ்நிலைகளில் உன் கூடவே இருந்து உன் வெற்றியை உனக்கு தருவதற்காக உன் ஏமாற்றத்தையும் உன் துரோகத்தையும் உனக்கு சற்றும் எதிராக கொண்டிருக்கும் நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நான் புரிய வைத்து யார் கூட இருக்க வேண்டும், யார் உனக்காக இருக்கின்றார் என்று புரிய வைப்பதற்காக இந்த தாயே இருந்து கொண்டு இருக்கும்போது
எது உனக்காக வர வேண்டும் என்று நினைத்தாயோ அது உனக்காகவே உண்மையான வாழ்க்கையாகவே வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் மிக பெரும் வெற்றியை நோக்கித்தான் செல்ல போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும் கிடப்பதை நினைத்து கொண்டு நீ வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செய்வதற்கு இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றாள் என்று சிந்தித்து கொண்டு இழந்ததை விட மிக சிறப்பான ஒன்றைத்தான் என் அம்மையானவள் எனக்கு தரப்போகிறாள் என்பதில் உணர்ந்து கொண்டு நீ பிடித்ததை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய் என்று நம்பிக்கை கொள். இதோ நீ பெற வேண்டிய நேரத்தை நெருங்கியிருக்கும் போது உனக்கு நடக்க இருப்பது நல்லதாகத்தான் இனி நடக்கப் போகிறது. பிடித்ததே பிடித்த மாதிரி உனக்கு தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனியேனும் உன் மனம் சற்றும் கலங்கி கொண்டு இருக்காதே. நடக்க வேண்டிய விஷயத்தை நான் நல்லதாக நடத்தி தர காத்திருக்கும் போது உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் பயணத்தில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன் வெற்றி உனதாக போகிறது. ஓம் வராகி தாயே போ.